வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தை பெரிய பொண்ணான உடனேயே என்னென்ன விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தை வயதுக்கு வர போறாங்க அப்படின்னா அவங்களோட தாய்க்கு கட்டாயம் தெரியும். பெண் குழந்தைகளோட வளர்ச்சி நிலைகள் எப்படி இருக்குன்றது அந்த பெண் குழந்தையை பெற்ற தாய்க்கு கட்டாயம் தெரியும். அதனால அந்த பெண் வயதுக்கு வர நிலைமையில இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைய கூப்பிட்டு, இப்ப நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்குமே எல்லா பிள்ளைகளுக்குமே எல்லா விஷயமே தெரியும். இருந்தாலுமே நம்ம சொல்ல வேண்டிய கடமைக்கு கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். அந்த குழந்தைய கூப்பிட்டு, நீ வயதுக்கு வர நிலைமையில இருக்க, இந்த மாதிரி உதிரப்போக்கு வரும், உடம்புல சில மாற்றங்கள்லாம் நடக்கும், இது உனக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் நடக்கிறதுதான், எல்லா பெண்களுமே சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சொல்லிட்டு மனசார நம்ம தைரியப்படுத்தணும். வயதுக்கு வர நிலைமையில இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டுல நம்ம கட்டாயமா ரெண்டு விஷயங்கள் வாங்கி வைக்கணும். முதல்ல புது ட்ரெஸ் வாங்கி வைக்கணும் அந்த குழந்தைகளுக்கு. அடுத்ததா அரைக்கீரை விதை சித்த மருத்துவ கடைகள்ல கிடைக்கும். அது ஒரு பாக்கெட் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அரைக்கீரை விதை எதுக்காகனா கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதை என்ன பண்ணணும்னா, உங்க பெண் குழந்தை வயதுக்கு வந்துருச்சு, பூப்படைஞ்சிட்டாங்க அப்படின்னா அத்தை மாமா முறையில இருக்கிறவங்க சீக்கிரமே வரக்கூடிய தூரத்துல இருந்தாங்கன்னா அவங்கள அழைச்சு நீங்க கண்ட தண்ணி ஊத்தணும். ஊத்திட்டு அந்த குழந்தைக்கு புது ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு முதல்ல காய்ச்சின பசும்பால்ல நாட்டு சர்க்கரை கலந்து இந்த அரைக்கீரை விதைய கலந்து கொடுக்கணும். இந்த அரைக்கீரை விதை எதுக்காகனா கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதனால வயது பூப்படைஞ்ச உடனேயே இந்த அரைக்கீரை விதை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஒரு பெண் பெரிய பொண்ணான உடனே என்னென்ன விஷயங்கள் செய்யணும், எப்படியெல்லாம் சடங்கு சுத்தணும், எப்படி பூ புனித நீராட்டு விழா நடத்தணும், அதுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு விரிவான விளக்கங்களோட கொடுத்திருக்கேன். இந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோ தலைப்புக்கு மேலேயே இருக்கு, செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.